வணக்கம் எல்லோருக்கும். இந்த பதிவு நம் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற எல்லாருக்கும் இந்த ஒரு பதிவாக இருக்கும். குறிப்பாக இந்த காலம் நிறைய படிக்கிற மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு, படித்து முடிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, TRB, TNPSC, TET, SLET, NET அப்படின்ட்டு நிறைய தேர்வுகளை நோக்கி போகிறவங்களுக்கு இந்த ஒரு பதிவாக நான் நினைக்கிறேன். என்னுடைய அனுபவங்களை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், அவ்வளோ, வேறு ஒன்றும் இல்லை. என்ன அப்படின்னா, ஒரு தேர்வை நோக்கி நம்ம போகிறோம் அப்படின்னா அதுக்கான அடி ஆழம் வரை அலசி ஆராயணும். ஒன்று ஒன்றா பிரித்து உணர்ந்து தெளிவு கொள்ளணும் மனசுக்குள்ளே. நம்ம படிக்கிற ஒவ்வொரு வினாக்களையுமே ஆழமாக முழுமையாக வாசித்து அதை பொருள் உணர்ந்து அந்த கேள்விகளுக்கு வினாக்களுக்கு விடையை நம்ம தேர்வு செய்யணும். ரெண்டு விஷயம். அந்த வினாக்களுக்கு தேர்வு செய்வதற்கான முக்கிய நோக்கம் எதுவாக இருக்கணும்னா, அந்த வினாக்களுக்கான பதில் தெரிவதற்கான அந்த வினாக்களை பற்றிய பாடங்களையும் முழுமையாக நம்ம படிச்சிருந்தால் மட்டும்தான் அந்த வினாக்கள், அந்த 4 ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த 4 ஆப்ஷன் நம்மளால் எடுக்க முடியும். நாம் இன்றைக்கி எல்லாருமே என்ன தேர்வை நோக்கி போகிறதுக்கான ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அப்ளிகேஷன் போட்டுருவாங்க, எந்த நாள்னு தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. அந்த நாளில் நிறைய பேர் இப்படி பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று ஏ பி சி டி அப்படின்ட்டு இ அப்படின்னு ஆப்ஷன் நிறையா கொடுத்துருக்காங்க இல்லையா. அதில் ஏதாவது ஒன்று லக்கில் ஃப்ளூவில் போட்டால் ஏதாவது ஒன்று நம்ம பாஸ் ஆயிடுவோம் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. இந்த உலகத்தில் லக்குங்கிறது ஒரு செகண்ட், ஒரு பர்சன்ட் கூட, ஒரு பர்சன்ட்னு வச்சுக்கலாம், ஒரு 99% நாம் முழுமையாக எஃபெக்ட், அதாவது முழுமையான உழைப்பை நம்ம கொடுத்தால் மட்டும்தான் எந்த ஒரு தேர்வுலையும் நம்ம நல்லா ஜெயிக்க முடியும். எம்பெருசான இப்போ கச்சேரிக்கு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம எந்த ஒரு காரியத்துலையும் நம்ம இறங்கி போகக்கூடாது. இறங்குனோம்னா நமக்கான இடத்த தேர்வு செஞ்சு இந்த இடம் எனக்கானது அப்படின்ற ஒரு உயரிய நோக்கோடு நம்ம இறங்குனா மட்டும்தான் அந்த இடத்த நம்ம அடைய முடியும். அப்போ இந்த தேர்வில் என்னால் வெற்றி பெற முடியும் அப்படின்ற முதல் பாசிட்டிவான திங்கிங்கை மனசுக்குள்ளே வைக்கணும். அப்போ அதுக்கப்புறம் எத்தனை பாடத்திட்டமோ அந்த பாடத்திட்டம் ஒவ்வொன்றையும் அதற்கான மூல நூலை தேர்வு செய்து அதை சரியான முறையில் நம்ம பதிலை குறிப்பெடுத்து அந்த வினாக்கள் அமைத்து அதை நாம் வினாக்கள் அமைத்து அதுக்கான விடைகளை தேர்வு செஞ்சு அதை நம்ம பார்க்கணும் முழுமையாக. ஒவ்வொன்றிலுமே ஒவ்வொரு பக்கமாக களவெட்டி ஒரு தெளிவான ஒரு நிலத்தை பண்படுத்துறது போல் நம்மளுடைய உள்ளத்தை தெளிவாக பண்படுத்தி என்னென்ன படிக்கிறோமோ அத்தனை கேள்விகளுக்குமே அந்த விடைகள் அந்த ஒரு செகண்டு கூட வேறொரு ஒரு வினாவுக்கு வேறொரு விடையை தேர்வு செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஆசிலேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவசர புத்தியில் நமக்கு தெரிஞ்ச கேள்விகளை வந்து தப்பாக பண்ணிடுவோம். அந்த ஒரு தப்பு ஏன் நடக்குதுன்னா அங்கே தெளிவில்லாத ஒரு படிப்புனால தான் அந்த தப்பு நடக்குது. அதனால் ஒவ்வொரு பாடத்தையும் நோக்கி பயணம் செய்யும் பொழுது முழுமையான பயணம் அந்த பாடத்தினுடைய உள்நோக்கம் இருக்கணும். ஒட்டுமொத்த கேள்விகளுமே பாடத்திட்டத்தையுமே படிக்க முடியாட்டாலும் எந்த அளவுக்கு நீங்கள் பாடத்திட்டத்தை எத்தனை இயல்களை நீங்கள் படிக்கிறீங்களோ ஒவ்வொரு இயலும் அதற்கான ஆழமான விரிவாக நீங்கள் பூர்ந்து நோக்கி அதில் படிச்சுட்டு உள்ளே போனீங்கன்னா பாடம் மதிப்பெண்ணை தாண்டிலும் நிறைய அறிவை உங்களால் கற்றுக்க முடியும். நிறைய அறிவு கற்றுக்கிட்டீங்கன்னா, நிறைய படிச்சிட்டிங்கன்னா அதுக்கான பதில் உங்களுக்கு எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு உங்கள் மனசில் பதில் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் படிப்பதை தெளிவாகவும் முழுமையாகவும் ஈடுபாட்டுடனும் விருப்பத்துடனும் ஆணித்தரமாக மனசில் வச்சுக்கிட்டு போராடுங்க, வெற்றி பெறுங்க. கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்ற மட்டும் ஒரு பாசிட்டிவ் தாட்டு மட்டும் சொல்கிறேன் நான். நம்மளால் என்ன பண்ண முடியும், எப்படி நம்மளாம் பாஸ் பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாளும் பண்ண முடியாது. அதை ஒவ்வொரு கணமும் நம்ம அதை நோக்கி போய்கிட்டே இருக்கணும், ஒழிச்சிக்கிட்டே இருக்கணும், நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கணும். படிக்க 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 தான் நிறைய ஊறும். அப்போ ஊறும் பொழுது தெரியாத ஒரு கேள்விகள் வந்தால் கூட படித்ததை நினைவில் வைத்து அந்த 4 ஆப்ஷனை 2 ஆப்ஷன் கழிச்சுட்டு இந்த 2 ஆப்ஷனுக்குள்ளே தான் ஒரு ஆன்சர் இருக்கும். அதை படித்ததை ரொம்ப படிச்சிட்டோம்னா தான் இந்த 2 ஆப்ஷனுக்குள்ளே இதுதான் இருக்கணும் கடைசியில் நம்மளால் தேர்வு பண்ண முடியும். அப்படி தேர்வு பண்ணிக்கிட்டே நீங்கள் ஒவ்வொரு நாளும் படிங்க. இன்னும் முதுகலை ஆசிரியருக்கான தேர்வுக்கான நாள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முழுமையாக பார்த்தீங்கன்னா 2 மாதம் இருக்குது. 9, 8, 9, 10வது மாதத்தில் 12ஆம் தேதி வருகின்ற 12/10 அன்று முதுகலை ஆசிரியருக்கான தேர்வு ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்துது. அந்த தேர்வில் படிக்கின்ற எல்லா மாணவர்களும் இளைஞர்களும், குறிப்பாக இளைஞர்கள் தான் முடிச்சிருப்பாங்க. ஏன்னா பிஜி முதுகலை படித்தால் MA BEd, MSc BEd, MCom BEd அப்படின்ட்டு நிறைய படிச்சிருப்பீங்க. அத்தனை பேருக்குமே அந்த நாள் ஒரு பொன்னாளாக உங்களுடைய வாழ்க்கைக்கான ஒளி விளக்காக சுடராக அங்கே எரிந்து உங்களுடைய வாழ்க்கையை பிரகாசமாக அமைவதற்கு என்னுடைய ஆசீர்வாதமும் என்னுடைய சொல்லும் சிந்தனையும் உங்களுக்காக அமையட்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali kavi பெ.கருணாநிதி. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.